அந்த பாதை இதை இப்படி எடுத்தா போய் போ.
இந்த பாதையில ஓட்டுறதே எடுக்கணுமா?
ஆமாம், இங்கிட்டு இங்கிட்டெல்லாம் காட்டு,
நான் மேல வந்து தெரியும்.
இங்கிட்டு இங்கிட்டெல்லாம் காட்டுட்டேன். ம், கடுமையாக உழைத்து விட்டு அந்த வெயில்ல இப்படிலாம் கஷ்டப்படுறேன்.
இந்த வெயில்ல போறோம்.
ஆமாம், எங்களுக்கு ஒரு லைக் போடுங்க. ஆமாம், அப்படின்னு சொல்லி
இங்கே மஞ்சள் டவுப்பு
ஏன் கரெக்டாக ஃபுல்லாக கவர் ஆகும்.
நம்மளை கூட்டி வாங்கன்னா யோசிப்பாங்க.
இப்படி தானே பாப்பா இருக்கணும், இப்படி கிராஸாகவே இருக்குமா செல்லு?
கிழவிய கூட்டி வாங்கினான்னு டக்குன்னு கூட்டுறேன் பாரு.
ஆ ஆ, ஏன் அப்படி?
அப்படிதான் பண்ணுவாங்க.
ஆ,
நம்மளை கூட்டி வாங்கினா ஒரு நாளைக்கு வண்டி இல்லைன்னா கூட்டி வாங்கினா முழிப்பாங்க. கிழவிங்கன்னா டக்குன்னு கூட்டி வருவாங்க.
இது குடியுரணியா?
ஆமாம்மா,
அப்படி கிடக்குதா வெறும் இதா?
அப்படி தண்ணி
ஆ,
மழை தண்ணி இல்லை, அப்புறம் எப்படி கிடக்கும்?
இல்லை இல்லை, இது வெறும் இங்கேயா கிடக்கு. அது எப்படி குடி தண்ணிங்கிற பாருங்க. ஆ
குடி தண்ணி மழை தண்ணி பேஞ்சா புள்ளி தான் பண்ணிட்டாரு. இப்போ நம்ம ஊருக்கு எப்படி இருக்கு?
ம் ம் ம்.
உங்களை படுத்துருக்குதுல்ல,
ஆமாம், அது யாரு?
அந்த பிள்ளை
ஆமாம். ஓஹோ.
எடு எடு, நாளைக்கு எடு.
ஆனால் கிணறு ஃபுல்லாக அங்கிட்டு சின்ன சின்ன கிணறா இருக்கு. ஏன்டி நம்ம ஊர் பக்கத்து மாதிரி பெருசு இல்லைல்ல கிணறு?
என்ன
கிணறு சின்ன சின்ன கிணறா உனக்கு உரைக்கணி மாதிரி இருக்கா?
சளி வந்து வந்து போகும்.
ஆ, இது என்ன அது காவேரி பைப்பு வச்சு போயிட்டாங்களா?
அப்படிதான் போல.
ம்.
ஆ,
என்ன ஏற்கனவே பச்சை பைப்பு எங்கே பாருங்க. இப்போ இந்த ஊருக்கெல்லாம் இப்போதான் மொத மொத போட்டு வராங்களா? ஆ, அப்போ இத்தனை வருஷமா இல்லையா? காவேரி தண்ணிதே வந்து நம்ம ஊருக்கு 5 வருஷம் இருக்குமா?
ம், 5 வருஷம் வராது.
5 வருஷம் இருக்கும்ல? வராத?
ஆ, வந்துடும். ஏன்னா அந்த
அதைத்தான் நான் சொல்கிறேன், 5 வருஷம் இருக்கும். அப்போ இந்த ஊருக்கெல்லாம்.
இல்லாம இருந்துச்சு.
ஏன் தாகனோட
ஆ
எல்லாம் எடுக்கல. உங்க அம்மா கையை எப்படி அடுத்தா சொல்றேன், மழை வந்தாலும் பரவாயில்ல, அதோட நான் மகையாயி
அதாவது பரவாயில்ல.
என் பிள்ளைய அடிக்கிற நீ என்ன அடி உனக்கு கேட்கிறேன்னு கூட கேட்பான்.
அப்பெல்லாம் கேட்க மாட்டியா நீ?
கேட்க மாட்டியா?
ஆ அங்கே வேறு ஃபுல்லாமே வந்து கருது காடு உள்ள. அங்கே வேற ஆண்டி செத்து போச்சு.
ஆமா, அதான் நான் காலையில என்ன சொன்னேன்?
மாட்டுக்கு பறக்கி போடுறா பாரு, ஒரு பக்கமா இருக்கு. சுத்தமா செத்துருச்சு, ஒன்னும் உடல பாவத்தை. இதுவும் சாக போதும். இங்கே வேற ஆனைக்கு ஆனைக்கு பாரு வட்டோட்டமா. மலைக்கு வந்து மகமாயிலே வசந்தவ அவளே கொண்டாந்து இந்த ஒரு மானத்தை வந்து ஒரு மலையை இறக்க மாட்டேங்கிறாளே, என்ன பண்றது? ஆ? பெண் தெய்வம் தானே வந்து மழை வந்து அந்த சாமிக்கு கூட அப்படி தானே இப்படி இருக்குது. ஆமா அத்தை, மலைக்கு வந்து மகமாயிதான் வசந்தவ. அவ மனசு வச்சாத்தே மழை பெய்யும்.
ஆமா,
அப்ப அவளுக்கு மனசு இந்த கருதெல்லாம் இப்படி வந்து சாகுதே, அவ ஏன் அப்படி இறக்க குணம் இல்லாம இப்படி இப்படி இருக்கிறாள்?
மழை வர்றது வந்து இடி மின்னல் மழை வர்றது வந்து இதுல சேர்ந்தது இல்லையா?
ம். இல்ல பொதுவாவே தண்ணி வந்து பெண் தெய்வம் இல்லையா?
பெண் வந்து
ஆ.
தண்ணி இங்க ஊத்துறத பாரு, எப்படி நிறைய ஊத்துதுன்னு.
ஏங்கண்ணே பாவத்தே.
இல்லை இருந்தாலும் குப்பை தொட்டியோட
இல்ல இல்ல அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரித்திரம் இருக்கா ஆண்டி, நான் உன்னைய போட்டோம்னு.
காத்துக்கு வாயு வாயு பகவான்,
ம். வாயு பகவான் காத்துக்கு, சூரியனுக்கு சூரிய பகவானு, அப்புறம் சந்திரனுக்கு இந்திர பகவானா.
மழைக்கு இருக்கிறது.
அப்ப வந்து மலைக்கு
காவேரி தண்ணி ஊத்துறீங்க.
காவேரி தண்ணி இல்ல பெரியப்பா சொன்னா.
இல்ல இல்ல இது சின்ன ஊர் தானே, அதனால அந்த அளவுக்கு போட்டா போதும். இது அதாவது நமக்கு வந்து அம்மன் குடிசை எல்லாம் மெயின்ல கொண்டு போயிட்டா, புரியுதா? நம்ம ரோட்ல மெயின்ல கொண்டு போயிட்டா பெரிய ஹவுஸ் போட்டு. இது வந்து சின்ன ஊர் தானே, அதனால சின்ன ஹவுஸ் போதும். பெரிய குழா வந்து நம்ம ஊர்ல மெயின்ல கொண்டு போயிட்டா.
ஏன் பாட்டை எடுத்துக்கிட்டே இருக்கு?
ஆ.
நீ எங்கட எவ்வளவு வருதோ அவ்வளவு திருப்பி
ம். அது என்ன, அது அவங்க என்ன பண்றாங்க வெயில்ல உட்காந்துட்டு?
ஆயிருக்கா யாராவது
ஆனா பாருங்க, நான் என்னமா உட்காந்துட்டு இருக்கேன்.
நீ வண்டியை ஓட்டியால என்ன அவுத்த அவுத்தா கலக்கி.
ஆண்டிங்க ஒரு மொளையா முளை அடக்கு தூக்கிட்டு போமா, விழுந்துருச்சா என்னன்னு தெரியலையே. ஆ வச்சிருக்காளா? ஆமா ஆண்டி, அங்க நீனே பாரு ஆண்டி, அது வந்து பெண் தெய்வம் மாதிரிதான் இருக்கு, நீ ஆண் தெய்வங்கிற எந்த ஒரு ஆண்டி இதுதான் இது மாதிரிதான் இருக்குது அங்கிட்ட. ம்.